துவையல் பண்ணலாம், கொஞ்சம் முருங்கைக்கீரை ஒடிச்சு குட்றா கதிர் அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம தம்பி கதிர் தான் முருங்கை மரத்தையே கிளை கிளையாக ஒடிச்சிட்டு வந்து போட்டுட்டானே. சரி முருங்கைக்கீரை துவையல் பண்ணிவிட்டு மீதி வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கே, அந்த முருங்கைக்கீரையை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற டைமில் வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம இந்த முருங்கைக்கீரையை எதையாச்சும் பண்ணணுமே. கொஞ்சம் முருங்கைக்கீரையை துவையல் பண்ணிவிட்டு மீதி இருந்த முருங்கைக்கீரையை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே வதக்கி எடுத்துட்டோங்க. எதுவுமே போடலை, ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. அந்த மாதிரி எப்படி செய்யறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம முருங்கைக்கீரை வந்து எக்ஸ்ட்ரா, அதாவது எக்ஸ்ட்ரா இருக்கிற டைமுன்னு கிடையாது, எப்போ வேணாலும் நம்ம முருங்கைக்கீரையை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி சிம்பிளாக வதக்கி சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் நமக்கு முருங்கைக்கீரையோடைய எனர்ஜி நமக்கு உடம்புக்கும் கிடைக்குது இல்லை, அதனால் வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு வானலை காய வச்சு வானலை லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க, அதிகமாகலாம் தேவையில்ல. அதுக்கப்புறம் இந்த பூண்டு வெங்காயம் அது இதுன்னு எதுவுமே போட தேவையில்ல. வெறும் முருங்கைக்கீரையை மட்டும் லைட்டாக அப்படி வணக்கி எடுத்து உப்பு மிளகாத்தூள் போட்டோமே போதுமானது. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு நாள் போட்டு அந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையை போட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. பெரட்டிட்டு ரொம்ப நேரம் பெரட்ட தேவையில்ல, கசப்பு வந்துடும். அதனால் ரொம்ப நேரம்லாம் பெரட்டாமல் சும்மா ஒரு 5 நிமிஷம் அப்படி பெரட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் லைட்டாக நம்ம வீட்டு மிளகாய்த்தூள் இருக்குது பாருங்க, அது சும்மா லைட்டாக போட்டுட்டு தேவையான அளவு லைட்டாக உப்பு போட்டு சும்மா ஒஞ்சூர் தண்ணி ஊற்றுங்க, அதிகமாக ஊற்ற தேவையில்ல. அப்படியே வதக்கி எடுத்தோம்னா ஒரு மாதிரி முருங்கைக்கீரை வேகலைன்னா உடம்பு கெட்டு போயிடல, அதனால சும்மா லைட்டாக தண்ணி விட்டு லைட்டாக வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உடம்பு கெட்டு போகாது. இந்த மாதிரி செய்யறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க, சும்மா ஒரு 2 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஒரு ஈஸியாக செய்யலாம். இந்த மாதிரி தேங்காய் துருவல் இல்லை மல்லாட்டை துருவல்னு சொல்லிட்டு ஏதாச்சும் வீட்டில் இருந்தால் லைட்டாக மேலே தூவி அப்படியே நல்லா பெரட்டி எடுத்துடுங்க. இந்த மாதிரி செய்யறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், வேலையும் கம்மியாகும், சீக்கிரமாகவும் செஞ்சு முடிக்கலாம். இந்த தேங்காய் துருவல் மல்லாட்டை துருவல்லாம் போடணும்னு கிடையாது, போடாமலும் செஞ்சு முடிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தியானது. வெங்காயம் பூண்டு தக்காளின்னு சொல்லிட்டு வேறு எதுவும் போடாமல் வெறும் உப்பு மிளகாத்தூளை மட்டும் வச்சு முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சுருக்கேன். என்னுடைய முருங்கைக்கீரை பொரியல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் முருங்கைக்கீரை எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டு பண்ணாமல் சிம்பிளாக செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது.